Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான பட்டர் பீன்ஸ் கிரேவி தான் பார்க்க போகிறோம். கிரேவின்னு சொல்லலாம், கூட்டுன்னு சொல்லலாம், எப்படினாலும் நம்ம வச்சுக்கிறாங்க. ஆனால் டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாதுங்க. சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட்டு அருமையாக பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. இது சாதம், சப்பாத்தி, வெரைட்டி ரைஸு எந்த இதுக்குமே நம்ம பொருத்தமான ஒரு கிரேவி ரெசிபி தாங்க, கூட்டுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி டிஷ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உரித்து எடுத்திருக்கேங்க. அதில் நூற்றம்பது கிராம் நான் எடுத்திருக்கேன் பட்டர் பீன்ஸு. இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. சப்பாத்தி கூட, சாதத்து கூட, வெரைட்டி ரைஸ் கூட, இல்லை எந்த காரக்குழம்புனாலும் சரி, சாம்பார்னாலும் எல்லாத்துக்குமே இது நல்ல சூப்பராக பொருத்தமான ஒரு பட்டர் பீன்ஸுங்க. இது கிடச்சா வாங்கி வைங்க. இன்றைக்கி நம்ம அந்த கிரேவி தான் நல்லா கூட்டாக வைக்கிற மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நிறையா ரெசிபிலாம் போட்டிருக்கேங்க. மணி சேவிங் டிப்ஸு, வீட்டு குறிப்பு, சமையல் குறிப்பு, பிகினர்ஸ்க்கான மணி சேவிங் டிப்ஸும் போட்டிருக்கேன். எல்லா வீடியோவும் பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக்கு கொடுங்க. நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமையே விட்டுடுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தொலி உரித்து எடுத்துட்டு நீங்கள் அலசி எடுத்துக்கோங்க. தண்ணியில் ஒரு அலசு. இப்போ நம்ம தண்ணி சேர்ந்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த பருப்பு எப்பயுமே நமக்கு இந்த பயிர் விலை கூ விலை கூடுதல் தாங்க இருக்கும், குறையவே குறையாது. எப்பப்பயும் அந்த கா இதுக்கு பயங்கர காசு தான். ஆனால் எப்போனாலும் ஒரு நாளும் இந்த மாதிரி வாங்கி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. சப்பாத்திக்கு, பூரிக்கு, நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த கிரேவி. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நான் பயிரும் நல்லா வேக வச்சு நல்லா எடுத்துட்டேங்க. பார்த்தீங்களா, சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. இப்போ இதுக்கு நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் தேங்காய் சேர்த்துக்கிறேன். நம்ம சட்னி எடுக்கிறதுக்கு ரெண்டு குழிக்கரண்டியிலேருந்து ஒன்றரை குழிக்கரண்டி வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சரியாக வருங்க. ஒரு மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேன் காரத்துக்கு.
இதில் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ, சோம்பு, ஜீரகம், கசகசெல்லாம் எடுத்திருக்கேங்க. ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதிலே நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகு சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. சேர்த்துட்டு இதை வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி தக்காளி கொஞ்சம் உப்பு போட்டு தக்காளி வதங்குறதுக்காக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா நான் வதக்கி எடுத்துக்கிறேன். ஏற்கனவே நான் தேங்காயில் மஞ்சள் சேர்த்து தான் நம்ம அரைச்சிருக்கோம். ஒரு பிஞ்சு அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க தக்காளி வெங்காயம் வதங்கும் போது. இது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டையும் நம்ம விழுதியும் சேர்த்துக்கிறலாம். இதையுமே கொஞ்சம் நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மசாலா வாடையெல்லாம் போய் பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ இதில் நம்ம வேக வச்ச பட்டர் பீன்ஸையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி கழுவுனாலும் அந்த கிண்ணத்தையும் நம்ம கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிகம் தண்ணியாக வைக்க வேண்டாங்க. இந்த கிரேவிக்கு கொஞ்சம் திக்னஸாக வச்சாதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃப்ரையாக வைக்கணுனாலே வச்சுக்கலாம், ஆனால் ரொம்ப அதிகமாக தண்ணியாக மட்டும் வச்சிடக்கூடாது. அது குழம்பா வைக்கணும்னா உங்களுக்கு நான் அது வேறு வீடியோ நான் உங்களுக்கு நான் போடுறேன். அடுத்து கேளுங்க வேணும்னா குழம்பு எப்படி வைக்கிறேன்னா அதை நம்ம அடுத்த வீடியோவில் போடலாம். இப்போ இதில் நம்ம தேங்காய் இதெல்லாம் அரைச்சி ஊற்றினால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் பயிருக்கும் கிரேவிக்கும். நம்மளுடைய விருப்பம்தான். நல்லா ஃப்ரையாக ரோஸ்ட்டாக வைக்கிறோம், நல்லா கிரேவியாக சப்பாத்திக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிடும். நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே இது மேட்ச் ஆகும். அந்த மாதிரி ஒரு பட்டர் பீன்ஸ் கிரேவி ரோஸ்ட்டு எதுனாலும் வைக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ இதை நம்ம சிம்மில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம எடுத்துக்கலாம் மூடி போட்டு.
மூடி போட்டு சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, அருமையான ஒரு பட்டர் பீன்ஸ் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, அருமையான ஒரு பட்டர் பீன்ஸ் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சொன்னது மாதிரி தாங்க, திரும்ப திரும்ப சொல்ல வேணாம். இது எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுற மாதிரி ஒரு கிரேவிங்க. இதில் நீங்கள் நல்லா திக்காக ட்ரையாக வைக்கணுனாலும் வச்சுக்கிறலாங்க. இன்றைக்கி நான் சாதத்துக்கு சைடிஷ் மாதிரி தான் வச்சுருக்கேன். இது வச்சுட்டு ஒரு ரசம் கூட நம்ம ப்ளெயினாக ஒரு ரசம் வச்சுட்டு கூட இது சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. வேறு ஒன்றுமே இதுக்கு ஈடாகாது. அவ்வளோ டேஸ்ட்டு, அடிச்சிக்கவே முடியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க யாரும், கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.